இல்லை சார், நான் மொத்தம் 16 பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் சார். அது cleaner, water boy, parcel man, order taker, kitchen supervisor, assistant manager, manager. இந்த மாதிரி எங்களுக்கு துபாயில் வந்து ஒரு 5 ஹோட்டல்ஸ் இருக்கு, உங்களுக்கு வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டாங்க. நான் ஒரு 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 50 lakhs rupees நான் லாஸ் பண்ணிட்டேன் சார். வெளியே வரும்பொழுது ஜீரோ. அந்த பெரிய லாஸ். அந்த பெரிய லாஸுக்கு அப்புறம் என்ன பார்த்துக்கணும் இல்லையோ, என் குடும்பத்தை நான் பார்த்தாகணும். அதுக்காக வேணா சரி டீ வியாபாரம் ஸ்லோவான உடனே மோர் ஸ்டார்ட் பண்ணேன் சார். இது இல்லாமல் 4 ஐடி கம்பெனிக்கு பண்ணிட்டு இருக்கேன் சார்.
வணக்கம் சார், உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்க சார்.
என் பேர் ரவிங்க சார். எனக்கு சொந்த ஊர் சிதம்பரம்.
இந்த சுண்டல் வைக்கணும்னா உங்களுக்கு ஆர்வம் எப்படி வந்துச்சு? இந்த சுண்டல் வியாபாரம்
எனக்கு பர்சனலாக எனக்கு இந்த சுண்டல் ரொம்ப பிடிக்கும். சுண்டல் எனக்கு பிடிக்கும். ஆக்சுவலாக எனக்கு வந்து சொந்த ஊர் சிதம்பரம். சிதம்பரம் சென்னை வரும் பொழுது பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டில் வித்துட்டு இருப்பாங்க பஸ்ஸுக்குள்ளே வந்து. எனக்கு அப்பத்துலேருந்து ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து எனக்கு செஞ்சால் sundal business பண்ணணும் அப்படின்னு அந்த எண்ணெய் ஓட்டம் ஓடிட்டே இருந்துச்சு சார். அது வாய்ப்பு வரும்பொழுது பயன்படுத்திக்கிட்டேன்.
sundal business தான் உங்களோட ஸ்டார்டிங்கா, இல்லை அதுக்கு முன்னாடி வேற ஏதாவது வேலை பார்த்து
இல்லை சார், நான் மொத்தம் 16 பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் சார்.
என்னென்னலாம் பண்ண
சரி, ஸ்டார்டிங்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஒர்க் பண்ணேன் ஹோட்டலில். பேசிக்காக வந்து கிளீனர் சொல்லுவாங்களே, கிளீனர் ஒர்க்கு, அதுதான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேருந்து மேனேஜர் வரையும் ஹோட்டல்லே இருந்தாச்சு. மேனேஜர் வரையும் வந்தாச்சு அங்கே.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாறி.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அது cleaner, water boy, parcel boy, parcel man, order taker, kitchen supervisor, assistant manager, manager.
Okay
ஃபைனலாக மேனேஜராக இருந்தது துபாயில்.
ஓகே.
ஆமாம், சென்னையில் இந்த மேனேஜராக இருந்தேன்.
அந்த துபாய் வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சு?
நான் வந்து சென்னையில் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் சார். அங்கே என்னுடைய ஹார்ட் ஒர்க் பார்த்து துபாயில் உள்ள ஹோட்டலுடைய ஓனர் சாப்பிட்றதுக்கு வந்தாங்க. 2 டைம்ஸ் வந்தாங்க. சாப்பிட்டுட்டு என்னை கூப்பிட்டு பேசினாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு துபாயில் வந்து ஒரு 5 ஹோட்டல்ஸ் இருக்குது, உங்களுக்கு வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டாங்க. எனக்கு இப்போ நார்மலாகவே போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. நான் அவங்ககிட்ட சொன்னேன், எனக்கு ஃப்ரீ விசா கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் வருவேன் சார்னு சொன்னேன். ஸோ அது எனக்கு ஃப்ரீ விசா கொடுத்தாங்க. Free visa, free accommodation, free flight ticket எல்லாமே ஃப்ரீ.
ஓகே.
எனக்கு சான்ஸ் கிடைச்சாலும் நான் அங்கே போய் பயன்படுத்திக்கிட்டேன் சார்.
இப்போ துபாயிலலாம் போய் வேலை பார்த்துருக்கீங்க, இப்போ வந்து சைக்கிளில் வியாபாரம் பண்ணுறீங்க, இதுக்கான மாற்றம் என்ன?
ஆமாம் சார். அது நான் ஒரு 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 50 lakhs rupees நான் லாஸ் பண்ணிட்டேன் சார். ஹோட்டல் வச்சு 50,000 ரூபா ஸ்டார்ட் பண்ணேன் ஹோட்டல் வைக்கிறதுக்கு.
ஓ ஓகே ஓகே.
அதில் வந்து ஒரு 50 லட்ச ரூபா 5 வருஷத்தில் வந்து 50 லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சு.
ஓ
வேற வந்து குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும், கண்டிப்பாக குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும். அதுக்காக வேண்டி வேற வழியே இல்லை. லாஸ் ஆனதுக்கப்புறம் ஹோட்டலை சேல் பண்ணியாச்சு. வேற இந்த கை மாற்றி விட்டுட்டு என்னோட பிரச்சனைகள்லாம் அவங்கள சால்வ் பண்ணி வச்சு சொல்லிட்டு நான் வந்துட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வரும்பொழுது ஜீரோ வரும்பொழுது ஒன்றுமே இல்லை.
அதுக்கப்புறம் தான் சார் இது ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்த ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க பிஸ்னஸ்ஸு.
ஆமாங்க சார்.
என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க ஃபஸ்ட்டு?
நான் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மோர் ட்ரை பண்ணேன் சார். அதாவது ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அந்த பெரிய லாஸுக்கு அப்புறம் கால் டிரைவர் வேலைக்கு போனேன். கார் டிரைவர் வேலைக்கு போனேன். அது கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வருமானம், அதாவது எனக்கு நான் 2 பசங்க, மொத்தம் 4 பேர் சார். ஒய்ஃபு 2 பசங்க, 4 பேர். கண்டிப்பாக அந்த 3 பேரை கண்டிப்பாக நான் காப்பாற்றி ஆகணும். என்ன பார்த்துக்கிறனோ இல்லையோ, என் குடும்பத்தை நான் பார்த்தாகணும். அதுக்காக வேணும் டிரைவர் வேலைக்கு போனேன். இமீடியட் காசு வரும் எனக்கு. அது கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் அந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராது. ஸோ அதில் வந்து நமக்கு குடும்பத்தை நடத்த முடியல. அதனால் மறுபடியும் ஏதாவது பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணும்பொழுது பிரெட் ஆம்லேட் கடை வச்சுருந்தேன் சார். அம்பத்தூரில் பிரெட் ஆம்லேட் கடை வச்சுருந்தேன். அங்கே அது கொஞ்ச நாளில் நம்ம அது பிளாட்ஃபார்மில் பண்ணும்பொழுது ப்ராப்ளம்லாம் வந்து தூக்க சொல்லிட்டாங்க. ஸோ அங்கேருந்து தூக்கிட்டு வந்துட்டு மறுபடியும் டிரைவர் வேலை. அதாவது என்னுடைய ஃப்ரெண்டு வந்து கால் டிரைவர் வச்சு பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட வந்து அவர் ஃப்ரெண்டுன்றதுனால நமக்கு எப்போ தேவைப்படுதோ அவர்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, சம்டைம் வேலை இருக்கும், சம்டைம் வேலை இருக்காது. கால் டிரைவர் டியூட்டினாக்க அது நமக்கு ஃபேமிலி ரன் பண்ண முடியல. சரி, நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே ஏதாவது பண்ணணும், இப்போ குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னும் பொழுது இந்த மசாலா டீ, தம் டீ, மசாலா தம் டீ போட்டிருந்தேன் சைக்கிளில். அது கொஞ்ச நாள் போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் சம்மர் ஸ்டார்ட் ஆன உடனே டீ வியாபாரம் ஸ்லோ ஆயிடுச்சு. சரி, டீ வியாபாரம் ஸ்லோ ஆன உடனே மோர் ஸ்டார்ட் பண்ணேன் சார். மோர் ஸ்டார்ட் பண்ணேன். மோர் ஸ்டார்ட் பண்ணி நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, குளிர் சீசன். மழை சீசன் வந்த உடனே அது ஸ்லோ ஆயிடுச்சு. ஸோ சீசன் பிஸ்னஸ் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்மளோட குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு ரெகுலராக நமக்கு பணம் வருமானம் வேணும். அதுக்காக வேண்டிதான் யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது தான் சார் இந்த சுண்டல் ஞாபகம் வந்துச்சு. ஆக்சுவலாக நான் சுண்டல் சாப்பிட்டு 25 வருஷத்துக்கு மேலே ஆச்சு பாண்டிச்சேரியில். அது டக்குன்னு ஞாபகம் வந்த உடனே சரி ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 3 கடலை ஸ்டார்ட் பண்ணேன் சார். அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே ஒரு 5 கடலை வரையும் கிடைக்குது. ஸோ 9 கடலை எங்கேயும் கிடைக்கல. அதுக்காக யோசிச்சு தான் சார் நான் 9 கடலை போட்டு நல்லா ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் மக்களுக்கு. இப்போ நான் எப்படி விரும்பி சாப்பிட்டனோ அதே மாதிரி எல்லாரும் விரும்பி சாப்பிடணும், நல்லா என்ன மாதிரி எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கட்டும். அதுக்காக அந்த மைண்ட் செட்டில் தான் பண்ணேன், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அது நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு சார், சூப்பராக போய்கிட்டு இருக்கு.
ஸோ 9 கடலைன்னு சொன்னீங்க, அது என்னென்னு?
ஆமாம் சார். வேர்க்கடலை 2 காராமணி, 2 கொண்டக்கடலை, 2 பட்டாணி, பச்சை பயிறு, கருப்பு உளுந்து.
ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது எத்தனை கிலோவில் ஸ்டார்ட் பண்ணீங்க? இப்போ எவ்வளோ?
நான் 3/4 கிலோ ஸ்டார்ட் பண்ணேன் சார். 3 பயிறு 1/4 1/4 கிலோ.
முக்கால் கிலோ ஸ்டார்ட் பண்ணேன்.
இப்போ எவ்வளோ இருக்கும்?
இப்போ 95 to 100 kgs போயிட்டு சார் பர் டே.
இங்கே டெய்லி இந்த நவதானியம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 6 மாசமா வாங்கிட்டு இருக்கேன். டெய்லி காலையில என்னோட ஃபுட்டே இதுதான். முன்னாடி நார்மலா எப்பயும் மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தோசை அந்த மாதிரி இருக்கும். இது எப்போ சாப்பிட ஆரம்பிச்சனோ இப்போ ஒரு கடந்த ஒரு 2 மாசமா வந்து கண்டினியூவா வந்து காலையில ஃபுட்டே எனக்கு இதுதான்.
இந்த ரோட்ல பாத்தீங்கன்னா இவருக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து நவதானியம் விற்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இவர் மாதிரி that is அந்த கன்சிஸ்டன்சி வந்து வேற யாரும் கொடுக்கறது கிடையாது.
டே ஒன்லேருந்து பார்த்துருக்கோம், அந்த குவாலிட்டி வந்து அதே தான் மெயின்டைன் பண்ணுறாரு. அதே இந்த வாழை இலை பேக்கிங்கு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஆனா அந்த இலை வைக்கிறதுனால கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும். நம்ம ஒரு 11 மணி, 11:30 மணி, 12 மணி வரைக்கும் வச்சு சாப்பிடலாம் இது.
அது அந்த கரெக்ட் டைம் வந்துருவாரு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மார்னிங் 7 மணிக்கு வருவார். ஈவினிங் வந்து நீங்கள் 3-4 மணி வரையும் கூட அது வந்து ரொம்ப கெட்டு போகாத ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா இருக்குது.
நாங்களும் வந்து டெய்லி போகிறோம் வரோம், டெய்லி கண்டிப்பாக சாப்பிடாம போக மாட்டோம் கண்டிப்பாக. அந்த மாதிரி இவருடைய வணக்கம், குட் மார்னிங், அப்புறம் அந்த மாதிரி சரி தீர்ந்து போச்சுன்னா தீர்ந்து போச்சு அப்படிங்கிறத சாரி சார், ரொம்ப சாரி சார், ரொம்ப பணிவாக பேசுறது வைக்கிறது. இது வந்து போகிற வர ஆளுக்கு ரொம்ப கவர்ச்சியாக ஒரு இது. வியாபாரத்துக்கு வந்து என்ன ஒரு இது வேணுமோ அந்த ஒரு எஃபெக்ட் பூரா அவர்கிட்ட இருக்குது. வியாபாரத்தை எப்படி பிக்கப் பண்ணணும், எப்படி கொண்டு போகணும், எப்படி விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஐடியா பூராம இவர் பல நாடுகள் சுற்றிருக்காரு. அந்த நாடுகள் சுற்றினுடைய எஃபெக்ட் தான் இப்போ இதனுடைய வளர்ச்சி நான் நினைக்கிறேன்.
இப்போ பொதுவாக எல்லாருமே சுண்டல் வந்துட்டு தனித்தனியாக தான் விற்பாங்க.
ஆமாங்க சார்.
நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விற்கணுங்கிற ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
தனித்தனியாக அது வந்து தனித்தனியாக அது ஒரு ஒரு டேஸ்ட் தான் சார் கொடுக்கும். பட் மிக்ஸ் பண்ணும்பொழுது 9 சேர்த்து அந்த மென்று முழுங்கும் பொழுது அது ஒரு தனி சுவை இருக்குது சார். அதுக்காக தான் சார் நான் ஸ்டார்ட் பண்ணது.
இப்போ சுண்டல் வந்து நீங்கள் வாழை இலையில வச்சு கொடுக்குறீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ ஒரு சுண்டலோட விலை வந்துட்டு 10 ரூபாய் 20 ரூபாங்கிறீங்க. இது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
ஆமாங்க சார். இப்போ எனக்கு நம்பர் ஆஃப் குவான்டிட்டி ஜாஸ்தி போயிட்டு இருக்கு சார். ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து வருமானம் ஒன்றும் இல்லை. இந்த 5 kgs வரையும் எனக்கு அவ்வளோ ஒன்றும் வருமானம் தெரியல. அந்த 5 கிலோவுக்கு மேலே மாறும் பொழுது ஏறும் பொழுது தான் எனக்கு ப்ராஃபிட் வர ஆரம்பிச்சு சார். இப்போ நல்ல ப்ராஃபிட் வந்துருக்கு சார். குடும்பத்தை பார்த்துக்கிட்டு தேவைப்படும் போது என்ன பொருள் எப்போ தேவையோ யோசிக்காம எப்போ தேவையோ அப்போ நம்ம வாங்கிக்க முடியுது சார். அந்த அளவுக்கு நல்ல வருமானம் வருது.
இப்போ நீங்கள் இதை எங்கெங்கெல்லாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க?
என்னோட சேல்ஸ் பாயிண்ட் வந்து மார்னிங் வந்து Velachery railway station opposite road sir, inner ring road. அதில் வந்து ஸ்டேஷன்லேருந்து ஒரு 50 to 100 மீட்டருக்குள்ளேயே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருப்பேன் சார். எனக்கு பக்கத்தில் ஒரு ஜிம் ஒன்று இருக்குது. ஜிம்முக்கு பக்கத்தில் வாசலில் தான் இருப்பேன். அங்கே மார்னிங் டைமிங் வந்து 7 to 8:30. Evening வந்து Velachery 100 feet road GRT பக்கத்தில் சார். எக்ஸாக்டாக சொல்லனாக்கா மலபாருக்கும் ஆப்போசிட்.
Direct opposite.
இது இல்லாமல் வேற எங்கேயாவது சேல் பண்ணி?
இது இல்லாமல் 4 ஐடி கம்பெனிக்கு பண்ணிட்டு இருக்கேன் சார். 4 IT company போயிட்டு இருக்குது. அது இல்லாமல் லோக்கலில் வந்து coffee shop, tea shop, super market, மளிகை கடை அங்கெல்லாம் போயிட்டு இருக்கு சார்.
இப்போ வேளச்சேரி இல்லாமல் மற்றவங்க வெளில இருக்கவங்க உங்கள்கிட்ட சுண்டல் வாங்கணும்னா அது எப்படி உங்களை தொடர்பு கொள்ளும்?
எங்ககிட்ட ஆன்லைன் இருக்குது சார். ஜொமோட்டோ இருக்குது, ஸ்விக்கி இருக்குது. ரெண்டுத்துலையும் புக் பண்ணி வாங்கிக்கலாம் சார். எங்கேருந்தாலும் வாங்கிக்கலாம்.
இப்போ டீ ஷாப் வச்சுருக்கவங்க கூட உங்கள்கிட்ட மொத்தமாக வாங்கி சேல்ஸ்.
வாங்கி சேல் பண்ணுறாங்க சார். எங்கிட்ட வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மாலை பசிங்கிற பேர் எப்படி வந்துச்சு?
நான் ஈவினிங் ஸ்டார்ட் பண்ணேன் சார். இது நான் வந்து இடைப்பசின்னு செலக்ட் பண்ணேன். இடைப்பசின்னா அர்த்தங்கள் மாறுதுன்னு சொல்லி என்னோட பெரிய பொண்ணு தான், என் பெரிய பொண்ணு பேர் சங்கீதா, அவங்க தான் சார் இந்த மாலை பசின்னு செலக்ட் பண்ணாங்க. அது நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு சார் அந்த பேர்.
இந்த சுண்டலை நீங்கள் எப்படி தயார் செய்யறது?
மார்னிங் செய்கிறதுக்கு நைட்டு ஊற வைப்பேன் சார். நைட்டு 10 மணிக்கு ஊற வைப்பேன். நான் மார்னிங் வந்து 4 o'clock அதை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஈவினிங் தேவையானது ஈவினிங் செய்கிறதுக்கு மார்னிங் வந்து 6 o'clock ஊற வைப்பேன் சார். 6 மணிக்கு ஊற வச்சு ஈவினிங் வந்து நம்ம சேல்ஸ் பாயிண்ட் போகிறது 6 மணிக்கு. பட் நான் வந்து ஆஃபீஸ்லாம் அனுப்புறதுனால 1 o'clock start பண்ணுவேன் sir. Cooking 1 o'clock start பண்ணிடுவேன். 1 o'clock start பண்ணி 5 மணி வரையும் நான் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும். 5 மணிக்கு எல்லா பேக்கிங் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும், டெலிவரி எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 6 o'clock என்னுடைய சேல்ஸ் பாயிண்ட்டை நான் எடுத்துகிட்டு போயிடுவேன் சார்.
தனித்தனியாக விற்பீங்களா இல்லை மொத்தமாக?
இல்லைங்க சார், அது வந்து மொத்தம் மூணாக பிரிச்சுக்குவோம் சார். பச்சை பயிறு, கருப்பு உளுந்து ஒரு வேக்காடு, காராமணி 2 காராமணி 2 பட்டாணி ஒரு வேக்காடு, வேர்க்கடலை 2 கொண்டக்கடலை ஒரு வேக்காடு சார்.
இந்த சுண்டல் வியாபாரத்தை நீங்கள் மட்டும் தனியாக பண்ணுறீங்களா இல்லை உங்கள்கிட்ட வேலைக்கு ஆள் இருக்கா?
என்கிட்ட வந்து 9 ஸ்டாஃப் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார் மொத்தம். மார்னிங் வந்து ஒரு ஸ்டாஃப் தான் வருவாங்க. ஏன்னா மார்னிங் எல்லாருக்குமே வேலை யாரும் வரமாட்டாங்க. ஈவினிங் வந்து மீதி 8 பேர் ஈவினிங் வந்துடுவாங்க சார்.
இப்போ இந்த வியாபாரம் பண்ணுறதுக்கு நீங்கள் மார்க்கெட்டிங் ஏதாவது பண்ணுறீங்க உங்களோட?
இல்லை சார், இதுவரையும் நான் மார்க்கெட்டிங் ஒன்றும் பண்ணலை. எல்லாமே இந்த யூடியூப் மூலியமாக எனக்கு ஒரு ஒரு கிளைண்டாக தேடி வந்துருவாங்க சார் எனக்கு. அதாவது 6 வருஷமாக நாங்கள் ஒன்றும் பண்ணலை. அந்த 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷம் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது தான் நாங்கள் அந்த வெப்சைட்லாம் ஸ்டார்ட் பண்ணோம், ஓப்பன் பண்ணோம் சார். வெப்சைட் இருக்குது, இன்ஸ்டா இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது. எங்களுக்கு மாலை பசின்ற பேரில் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறோம். இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு சார்.
ஓகே. இந்த ரோட்டில் வந்துட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இதுக்கு அரசிடமிருந்து ஏதாவது சான்றிதழ் ஏதாவது வாங்கணும்?
இல்லை சார், எனக்கு சான்றிதழ் வாங்கணும் சார். அதை நான் வாங்கி வச்சிருக்கிறேன் சார்.
என்னென்ன வாங்கி?
நான் வந்து FSSI வச்சிருக்கிறேன், FSSI வச்சிருக்கிறேன், அப்புறம் GST வச்சிருக்கிறேன், அப்புறம் MSME வச்சிருக்கிறேன் சார்.
அதாவது இன்னைக்கு ரவியோட சுண்டல் சாப்பிட்றதுக்கோசரம் இத்தனை பேர் வந்திருக்காங்க எங்கள் குரூப்ல. காலையில எல்லாருக்கும் வந்து அவங்களுக்கு வந்து எனர்ஜி கொடுக்கறதுக்கோசரம் இந்த சுண்டல் வாங்குறது. ஆனால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கு.
ரொம்ப ஹைஜீனிக்காகவும் ரொம்ப சீப்பஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி தராங்க. வீட்டில் கூட இது பண்ண முடியாது. ஏன்னா மொத்தம் ஒரு 7 வகை பயிரோ தான் சார் ஆட் பண்ணியிருக்காரு. அதை பக்குவம் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது சுத்தமா ஆயில்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. அதுவும் அதை இலையில வச்சு பேக் பண்ற இது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்.
10 ரூபா 20 ரூபா சுண்டல் அப்படின்னு நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அந்த சுண்டல் சாப்பிடனுடைய எஃபெக்ட் என்னங்கிறது சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு 10 நாளையிலே தெரிஞ்சு போகும். நம்ம சாப்பிட்றது வந்து நம்ம உடம்புக்கு எவ்வளோ எனர்ஜிங்கிறத இந்த என்னோட சாப்பிட்டனுடைய எஃபெக்ட் மூலம் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ அதனால வந்து நான் டெய்லி ரெகுலராக காலைல 7:15க்கு வந்து 3 பேக் சாப்பிடுவேன். எனக்கு வயிறு ஃபுல்லாயிரும் எனக்கு. அதனால ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம்.
அதனால இவர் வந்து மென்மேலும் கண்டிப்பாக வளர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இவர் வந்து இப்பவுமே வந்து 4-5 ப்ராடக்ட் வச்சிருக்காரு. 6 வருஷம் ஆகுங்கிறாரு. 6 வருஷம் 6 ப்ராடக்ட் செஞ்சிருக்காரு. இன்னும் 6 வந்து 600 மாறும். அந்த மாதிரி அளவுக்கு இவருடைய முயற்சிகள் இருக்கு. அந்த முயற்சி வந்து எப்பவுமே இவருக்கு வந்து கைகூடும் அப்படின்னு என்னுடைய எண்ணங்கள் நான் வந்து அவர் நினைக்கிறேன்.
இந்த மாதிரி இருக்கிறதுனால எங்களுக்கும் பயனாக இருக்குது, அவருக்கும் ஒரு நல்ல வியாபாரம் நடக்குது. வாழ்த்துக்கள்.
இந்த சுண்டல் வியாபாரம் லாபகரமான தொழில் தான்.
பிரமாதமான பிஸ்னஸ் சார், அருமையான பிஸ்னஸ். இது வந்து யார் வேணாலும் அந்த பிஸ்னஸ் பண்ண முடியும். நல்ல அருமையான பிஸ்னஸ், குறைஞ்ச முதலீடு. அதாவது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னாக்க வீட்டில் சப்போர்ட் பண்ணாங்கன்னா 150 ரூபா கையில் இருந்தால் போதும். வெறும் 150 ரூபா இருந்தால் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ நீங்கள் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஆமாம் சார்.
உங்கள் வீட்டில் உங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க?
எனக்கு வந்து 100% சப்போர்ட் பண்ணாங்க சார். 100% சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. மனைவி, என் குடும்பமே எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. மனைவி, 2 பசங்க சப்போர்ட் பண்ணாங்க.
இப்போ நீங்கள் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க. இப்போ வந்துட்டு சுண்டல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களோட வளர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கு?
சார், ஃபர்ஸ்ட் இயர் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து செகண்ட் ஹேண்டில் சைக்கிள் வாங்கி ஸ்டார்ட் பண்ணேன். 1300 சைக்கிள் வாங்கினேன். அதில் ஸ்டார்ட் பண்ணேன். அடுத்த வருஷம் புது சைக்கிள் வாங்கினேன் சார், நெக்ஸ்ட் இயர். அதுக்கு அடுத்த வருஷம் புதுசாக ஜூபிட்டர் வாங்கினேன். அஞ்சாவது வருஷம் முடியும் பொழுது கார் வாங்கிட்டேன் சார். ஃபேமிலியை போகிறது கார் வாங்கியாச்சு.
மகிழ்ச்சி சார். இப்போ புதிதாக ஒரு தொழில் முனைவர் பிஸ்னஸ் பண்ணணும்னு விரும்புகிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற அறிவுரைனா என்ன வரும்?
ஐடியா நம்ம வந்து கண்டிப்பாக ஐடியா கொடுக்கலாம் சார். அதான் வீட்டில் வந்து சப்போர்ட் இருந்து வீட்டில் இருக்கிற பாத்திரம் அடுப்பெல்லாம் யூஸ் பண்ணாலே சைக்கிளில் பிஸ்னஸ் பண்ண விருப்பப்பட்டு சைக்கிள் மட்டும் இருந்தால் 200 ரூபாய் இருந்தால் போதும் சார். 150லேருந்து 200 ரூபா இருந்தால் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வளர்ச்சி வந்து அவங்க தான் சார் பார்த்துக்கணும். இப்போ நான் எப்படி வளர்ச்சி பார்த்துக்கிட்டனோ அதே மாதிரி அவங்க தனியாக பர்சனலாக பார்த்துக்கணும். தானெல்லாம் வராது, அவங்க முயற்சி எடுக்கணும் சார்.
ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 150லேருந்து 200 ரூபா போதும். அதான் எல்லாமே வீட்டில் சப்போர்ட் பண்ணாங்கன்னா.
இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கேள்விக்கு ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப தெளிவாகவும் சொன்னதுக்கு மிக்க நன்றி. உங்களோட பிஸ்னஸ் மென்மேலும் வளர Oor Kuruvi யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
Thank you very much sir. Oor Kuruvi சேனலுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி sir. Thank you very much.
Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கவில்லை அல்லது ஏதாவது குறை இருந்தால் உங்களின் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் எங்களது தவறுகளை திருத்திக் கொள்ள அது எங்களுக்கு உதவும். நன்றி, வணக்கம்.